நீ என் தகுதிக்கு தகுதி இல்லாதவ.
குடிகாரங்கிற தகுதி உங்களுக்கு வேண்டாங்க.
ஏய், அந்த தகுதி இருக்கிறதுனாலதான் என் மைண்டே வேலை செய்யுது. மனைவிங்கிற உன்ன விரட்ட சொல்லுதுடி.
என் வீட்டுக்காரரோட தாறுமாறான கோணல் மானலான வாழ்க்கைய நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும்னு நான் மன்றாடி ஜெபிச்சேன்ப்பா. அதுக்கு பலன் கிடைச்சிருச்சுப்பா, பலன் கிடைச்சிருச்சு.
ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கடன் பிரச்சனை, ஏதோ ஒன்று தீர்க்க முடியாது, கோணல் ஆயிட்டு அவ்வளோதான் நினைக்கிறீங்களா? இயேசுவால் அதை சரிப்படுத்த முடியும்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் அற்புதத்தின் நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமா உங்க அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இந்த நிகழ்ச்சியை அநேகர் வெவ்வேறு இடத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்க குடும்பத்துல ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய போறாரு. குடும்பம் என்பது ஆண்டவரால ஒன்றிணைக்கப்படுகிற ஒரு அழகான காரியம். ஆனா இன்றைக்கு இந்த குடும்பத்துல அநேக பிரச்சனைகள், போராட்டங்களை பிசாசானவன் ஏற்படுத்தி கொண்டிருக்கான். உங்க குடும்பத்திலயும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் இன்றைக்கு உங்க குடும்பத்துல ஒரு பெரிய சமாதானத்தையும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போறாரு. இந்த நிகழ்ச்சியை முழுவதுமா நீங்க விசுவாசத்தோட பாருங்க. முக்கியமா குடும்பத்தோட சேர்ந்து பாருங்க. கட்டாயம் இதே நேரத்திலே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். இப்பொழுதும் கூட இந்த நிகழ்ச்சியினுடைய துவக்கத்துல ஒரு அழகான குறு நாடகத்தை நம்ம அனைவரும் பார்க்க போறோம். அதனை தொடர்ந்து சகோதரர் mohanclazarus அவர்கள் உங்களுக்காக சிறப்பு செய்தியையும் சிறப்பு ஜெபத்தையும் ஏறெடுக்க போறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஏய், காசை கொடுத்துட்டு போடா.
போட தர முடியாது.
டேய், இவனுக்கு இதே பொழப்பா போச்சு. வாடா.
சரிங்க முதலாளி.
இவன
ஏய் நில்றா, நில்லு. ஏய் ஏய், உன்ன
ஏய், வடையை எடுத்துட்டு காசு கொடுக்காமையா போற?
காசு கொடுக்க மாட்டியா?
போடு இவனை,
வாங்கடா.
நல்லா போடு.
ஏய் நிறுத்துங்கப்பா, அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்க. ஏன்பா இவனை இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
ராஜா, கடைக்கு வந்து வடையை எடுத்து தின்னா 4-5 வடையை எடுத்துக்கிட்டே போனா காசை கேட்டா அசிங்கமா திட்டுறான். அதான் இப்படி.
சரிப்பா, காசை நான் தரேன், நீங்க போங்க.
சரி போப்பா.
போங்கப்பா, நான் தரேன். எழுந்துருப்பா. இங்க வா. டேய், இதெல்லாம் உனக்கு தேவையா? பாழா போன குடிய மறந்து தொலைடா.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ ஒன்னும் சொல்ல வேணாம். பெரியப்பா மகன்றதுனால பேசாம போறேன், இல்ல கண்ணந்துண்டமா வெட்டி போட்டுருவேன். போட. ஓ, இந்த பக்கம் போறியா? போட போட. ஏய் ஏய், உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கலடி. நீ நேர்ல வந்தாலே அருவருப்பா இருக்கடி. ஏய் போயிடு போயிடு, என்ன விட்டுட்டு போயிடுடி. ஏய் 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 ஏய், கத்தி கத்தி கூப்பிடுற, வர்றதுக்கு இவ்வளவு லேட்டா?
நீங்க கூப்பிட்ட உடனே வந்துட்டேங்க.
பொய் சொல்லாத.
பொய் சொல்லக்கூடாதுன்னு எங்க அப்பா சொன்னத நான் மறந்ததே இல்லைங்க.
ஏய், நான் மறந்துட்டேன்டி எப்பவோ உன்னை. நீ என் தகுதிக்கு தகுதி இல்லாதவ.
குடிகாரங்கிற தகுதி உங்களுக்கு வேண்டாங்க.
ஏய், அந்த தகுதி இருக்கிறதுனாலதான் என் மைண்டே வேலை செய்யுது. மனைவிங்கிற உன்ன விரட்ட சொல்லுதுடி.
அதுக்காக தாங்க சொல்றேன், உங்களுக்கு அந்த குடி வேண்டாங்க.
ஏய், குடி எப்பவும் என்கிட்டயே குடி இருக்கணும்டி. அப்பதான் என் கோட்டையில கோடி பறக்கும்.
பறக்கிற கொடி அறந்து கீழே விழுந்துட்டா அதையும் நான் தானங்க தாங்கணும்.
தாங்கிறதுக்கு வேற ஒருத்தி இருக்காடி.
ஏய், இந்த அழுற வேலைலாம் இங்க வேணாம், ஒரேடியா வீட்டை விட்டு போயிடு.
நான் போக மாட்டேன், போக மாட்டேன். இது நான் வாழ வந்த வீடு.
இல்ல, இது நீ வாழ வந்த வீடு இல்ல, நீ வாழ வெட்டியா வெளியில போற வீடு, புரியுதா? வாடி வாடி.
ப்ளீஸ்ங்க, நான் போக மாட்டேங்க.
ஏய், சொன்னா கேட்கணும். ஓடி வீட்டை விட்டு வாடி.
ப்ளீஸ்ங்க, நான் போக மாட்டேன், விடுங்க.
ஏய் ஏய் வாடிங்கிற.
நான் உங்களை விட்டு போக மாட்டேங்க. ப்ளீஸ், நான் போக மாட்டேங்க, என்ன விடுங்க, விடுங்க.
ஏய் வாடி வாடி வாடிங்கிற. ஓடி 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 வா.
ப்ளீஸ்ங்க, என்ன அனுப்பாதீங்க, நான் போக மாட்டேன். ப்ளீஸ்ங்க, என்ன விடுங்க, விடுங்க, எங்க ப்ளீஸ் விடுங்க, எங்க நான் போக மாட்டேன்.
ஏய் வா, வாடி வா வா. ஏய் போ.
மா, என்னாச்சுமா? எழுந்துருமா, பாத்து. என்னாச்சுமா?
இந்தா.
டேய் நில்றா, வாடா.
என்ன என்ன?
நீ கட்டின பொண்டாட்டிய கழுத்த புடிச்சு தெருவுல இப்படி தள்ளுறியே, நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
ஏய், இது என் குடும்ப விவகாரம், மரியாதையா போயிடு.
நானும் உன் குடும்பத்துக்காரன் தான்டா.
எவனா இருந்தாலும் கவலை இல்ல, இவ இனி எனக்கு பொண்டாட்டி இல்ல. வீட்டுக்குள்ள வந்தா வெட்டி கூறு போட்டுருவேன், ஜாக்கிரதை. வாட.
சுமதி, அழாதம்மா. உன் நிலைமைய பார்த்தா ரொம்ப சங்கடமா இருக்குமா. உன் அப்பா கிட்ட போயிடு. இந்தாம்மா பஸ்ல போறதுக்கு ரூவா வாங்கிக்கம்மா.
ஹலோ.
மாமா, நான் தான் சுமதியோட அத்தான் ராஜா பேசுறேன்.
வணக்கம் வணக்கம் மாப்ள, வணக்கம் மாப்ள. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதான் உங்க லைனுக்கு வந்தேன்.
சொல்லுங்க மாப்ள.
உங்க மருமகன் செல்வத்தை பத்தி தான். இன்னைக்கு ஒரு சம்பவம் மாமா.
இன்னும் சில விஷயங்கள் இருக்கு மாமா.
சொல்லுங்க மாப்ள.
ஒரு நாள் என் வீட்டுக்காரி கிட்ட சுமதி எப்படி இருக்கான்னு பாத்துட்டு வான்னு சொன்னேன். அவளும் பாத்துட்டு வந்து சொன்னா, செல்வம் தினம் குடிச்சிட்டு வந்து சுமதிய போட்டு அடிப்பானா.
என்ன சொன்ன மாப்ள?
மாமா, கல்யாணம் ஆகி இந்த 2 வருஷத்துல செல்வத்தோட சுண்டு விரல் கூட சுமதி மேல படலையாம். செல்வத்துக்கு வேற ஒரு பொண்ணோடையும் பழக்கம் இருக்கு மாமா.
மாப்ள,
இப்படிப்பட்டவனோட சுமதி இனி வாழவே கூடாது சித்தப்பா. நீங்க சொன்னபடி விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணிடுறேன்.
சீக்கிரம் செய்டா.
சித்தப்பா, ஒரு முக்கியமான கேஸ் இருக்கு, 10 நாள்ல முடிஞ்சிடும். கேஸ் முடிஞ்ச உடனே நம்ம விவாகரத்து விஷயம்தான்.
சரிடா.
வாங்க சித்தப்பா, வாங்க.
சுமதிமா, சாப்பிட்டியாமா?
சாப்பிட்றேன்பா.
இனி அந்த பயலோட உனக்கு வாழ்க்கை கிடையாது. உனக்கு விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணிருக்க.
தங்கச்சி, உன்னோட விவரம் எல்லாம் கேள்விப்பட்டேன். பெரியப்பா உன்னோட விவாகரத்து விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருக்காரு. அப்புறம் விவாகரத்து முடிஞ்ச உடனே உனக்கு இன்னொரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறதுக்கும் உறுதியா இருக்காங்க. நீ என்னம்மா நினைக்கிற?
என் புருஷனை விட்டு பிரிஞ்சு எப்படின்னா என்னால வாழ முடியும்? மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறது போல உங்கள் சொந்த புருஷருக்கும் கீழ்ப்படியுங்கள் அப்படின்னு தானே பரிசுத்த வேதம் சொல்லுது. கர்த்தர் அவரை எனக்கு மாத்தி தரட்டும். அண்ணன், விவாகரத்துக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்னு.
தங்கச்சி, உன்னோட விவாகரத்து விஷயம் இன்னும் 10 நாள்ல தொடங்க போகுதா நான் கேள்விப்பட்டம்மா.
நான் என்ன பண்ணணும்னு?
நீ இந்த 10 நாளும் உபவாசம் இருந்து, ஆண்டவரே, என் புருஷனை உம்மால் தான் நல்லபடியா மாற்றித்தர முடியும். அவருடைய வாழ்க்கை தாறு மாறான கோணல் மாணலான வாழ்க்கை தான். இருந்தாலும் அதை செவ்வையாக்கி தர உம்மால தான் முடியும். அதுக்காக நான் உம்மிடத்தில் மன்றாடி ஜெபிக்கிறேன்னு ஜெபம் பண்ணுமா. ஊழியக்காரனான நானும் உனக்காக ஜெபிக்கிறேன்மா.
சரிங்க அண்ணா. கர்த்தாவே, என் புருஷனோட என் வாழ்க்கை கோணல் மானலான வாழ்க்கை தான். இருந்தாலும் அதை செவ்வையாக்கி தர உம்மால் தான் முடியும். அதுக்காக நான் உம்மிடத்தில் மன்றாடி ஜெபிக்கிறேன்.
கையில பைபிள வச்சுக்கிட்டு நல்லவ மாதிரி நடிக்க வந்திருக்கியா? வெளியில போடா. மரியாதையா சொல்லும் போதே போயிடு. இல்ல என் புள்ளையோட வாழ்க்கையை நாசமாக்குன நீ வெளியில போகல, கழுத்தை புடிச்சு காரி துப்பி வெளியே அனுப்பிடுவேன்.
மாமா, நான் துர்மார்க்கனா, குடிகாரனா, வேற ஒரு பொண்ணு கூட பழக்கம் வச்சிருந்ததெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் 10 நாளைக்கு முன்னாடி. இந்த 10 நாள்ல ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்து என் பாவத்தெல்லாம் எனக்கு உணர்த்தினார். கண்ணீரோட ஜெபிச்ச இயேசு கிறிஸ்து என் பாவத்தை எல்லாம் மன்னிச்சிட்டாரு. மன நிறைவோட சுமதியை கூட்டிட்டு போக வந்திருக்க மாமா.
யார ஏமாத்த வந்திருக்க?
மாமா அடிக்காதீங்க மாமா, மாமா அடிக்காதீங்க மாமா, மாமா மாமா அடிக்காதீங்க மாமா, மாமா மாமா அடிக்காதீங்க மாமா,
அப்பா, அப்பா, அப்பா,
எழுந்துறா,
மாமா உங்களை கெஞ்சி கேட்கிறேன்,
அப்பா, அவர்
எழுந்துறா,
அடிக்காதீங்க
அடிக்காதீங்கப்பா.
போடா வெளிய, எழுந்துரு,
மாமா, அடிக்காதீங்க மாமா.
அப்பா, அப்பா, அவர் அடிக்காதீங்கப்பா, நிறுத்துங்க, அடிக்காதீங்கப்பா.
போடா வெளிய. நீ தள்ளி போ.
அவர் திருந்தி தான் வந்திருக்காரு.
என்னம்மா சொல்ற?
நான் 10 நாளா உபவாசம் இருந்து கர்த்தரை நோக்கி ஜெபிச்சேன்பா. என் வீட்டுக்காரரோட தாறுமாறான கோணல் மானலான வாழ்க்கைய நீங்க தான் சரி பண்ணி கொடுக்கணும்னு நான் மன்றாடி ஜெபிச்சேன்பா. அதுக்கு பலன் கிடைச்சிருச்சுப்பா, பலன் கிடைச்சிருச்சு.
சுமதி,
என்னங்க?
உன்ன மாதிரி ஒருத்திய எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருமா.
பரவாயில்லங்க.
புரிஞ்சுக்கிட்டம்மா, இயேசுவை நல்லா புரிஞ்சுக்கிட்ட. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. ஆனா ஒரு விஷயமா, நீங்க ரெண்டு பேரும் ஒரு வாரத்துக்கு நம்ம வீட்டுல தான் தங்கிட்டு போகணும்.
என்னப்பா? முடியாதுப்பா, நாங்க எங்க வீட்டுக்கே போறோம்.
ஏமா?
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இது உங்களுடைய அற்புதத்தின் நேரம். இயேசு இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவைதானே? ஏதோ ஒரு காரியம் உங்களை பாதிக்கிறது. அது உங்களுடைய வீட்டு காரியமாக இருக்கலாம், ஆஃபீஸ் காரியமாக இருக்கலாம், ஒரு குடும்பத்தின் காரியமாக இருக்கலாம், பிஸ்னஸ் காரியமாக இருக்கலாம். முக்கியமாக உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு நபரால், ஒரு பிரச்சனையால் நீங்கள் பாதிக்கப்பட்டு கொண்டு இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இயேசு அற்புதம் செய்கிறவர். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் கோணல் மாணலான காரியம், உங்களை பாதிக்கிற காரியத்தை ஆண்டவர் சரிப்படுத்த போகிறார். பாருங்களேன், ஏசாயா 45 அதிகாரம் 2 வசனத்தில், நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறார். கோணலான காரியம் எதுவானாலும் நான் அதை சரிப்படுத்தி செவ்வையாக்கி தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ஜெபம் பண்ணணும். ஜெபத்துக்கு ஒரு பெரிய வல்லமை உண்டு. ஏன் தெரியுமா? ஜெபத்தை கேட்கிற இயேசு கிறிஸ்து வல்லமை உள்ளவர். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உள்ளவர், சர்வ வல்லமை உள்ளவர். அப்போ அவர்கிட்ட விசுவாசத்தோடு உண்மையாக நீங்கள் ஜெபிக்கும்போது அற்புதம் நடக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். பாருங்க, ஒரு குடும்பத்தை எனக்கு தெரியும். ஒரு சகோதரர் காவல்துறையில் அதிகாரியாக பணி செய்தார். ஆனால் அவர் வேலை முடிஞ்சு வரும்போது குடிச்சிட்டு தான் வருவார். போதையில் தான் வீட்டுக்கு வருவார். குடிச்சிட்டு அவ்வளோதான். அவருக்கு திருமணமாகி கொஞ்சம் காலந்தான் ஆகிறாரு. அப்படியே மனைவி ரொம்ப பக்தியாக ஜெபிக்கிறவர்கள். ஆனால் இவர் குடிச்சிட்டு வந்தால் இவர் கோபத்தெல்லாம் யார் மேலே காமிப்பார்னா மனைவி மேலே தான். வந்து கதவை தட்டுவார். கொஞ்சம் தாமதிச்சுட்டுன்னு வைங்க, உடனே ஒரு மாதிரி வார்த்தைகளை சொல்லி ஏன் பிந்தி வந்து இருக்கிற, என்ன யார் மாதிரி கேவலமாக பேசிடுவார், அசிங்கமாக.
அவங்க ரொம்ப கஷ்டம். உடனே திறந்துட்டாங்கன்னு வைங்களேன், உடனே திறக்கிறான்னு அங்கே வாசல்ல நின்றுக்கிட்டு இருந்தியா நீ, அதுக்கு ஒரு திட்டு. அதாவது இப்படினாலும் திட்டுவார், அப்படின்னாலும் திட்டுவார். ஏதாவது சொல்லி வர்றதே லேட்டு, வந்து மனைவி போதையில் அடித்து காயப்படுத்திட்டு வேதனைப்படுத்திட்டு போதையிலே தூங்கிடுறாரு. இது மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, பல மாதங்கள் பல நாட்கள் வேதனை. அந்த பாவம் அந்த சகோதரி வந்து கண்ணீரோட இயேசுகிட்ட போய் ஜெபம் பண்ணுவாங்க. அவர் அடிச்சுட்டு தூங்குவார், இவங்க முழங்கால் படியிட்டு அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. அவர் மாறணும், ஆண்டவர் அவரை மாற்றி தரணும் என்பதாக ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம யாராவது ஒரு வேளை பார்த்து என்ன சொல்லி, இந்த ஆளோடு எப்படி குடும்பம் நடத்த முடியும், இந்த ஆள் ஒன்றை நேசிக்கிறது இல்லை, கவனிக்கிறது இல்லை, அடுத்தது ஒன்று அடிக்கிறாரு, நாளைக்கு ஒரு மரணம் கூட சம்பவிக்கலாமே, அப்போ இந்த மாதிரி ஒரு துன்மார்க்கனோட கொடுமைப்படுத்துகிற ஆளோடு எப்படி வாழ்வது, போயிரு அப்படின்னு தான் சொல்ல தோன்றும். அப்படி தானே யாராக இருந்தாலும் எப்படி இவரோட வாழ்கிறதுன்னு சொல்ல தோன்றும். அந்த சூழ்நிலையில் அந்த சகோதரி முழங்கால் படியிட்டு ஆண்டவரிடத்தில் கண்ணீரோட என் கணவரை மாற்றி தாரும் அப்படின்னு ஜெபிச்சாங்க. அவங்க கணவரை மாற்றிக்கொள்ளலை, என் கணவரை நீங்கள் மாற்றி கொடுங்க அப்படின்னு ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. விசுவாசம். அந்த விசுவாசத்தோட கண்ணீரோடு அவங்க ஜெபித்தாங்க. உபவாசம் பண்ணியும் ஆண்டவரிடத்தில் மன்றாடி ஜெபம் பண்ணுவாங்க. எவ்வளோ நாள் இந்த மாதிரி? மற்றவங்களுக்கெல்லாம் தெரியும், பக்கத்து வீடு அவங்களுக்கெல்லாம் தெரியும், பரிதாபப்படுவாங்க. இவர் கூட எப்படி நீ வாழ்கிற, பேசாத அப்பா அம்மா வீட்டுக்கு போயிரு, இது மாதிரி தினம் தினம் அடிபட்டு நீ சாகிறத விட உங்கள் அப்பா அம்மா வீட்டில் போயிரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த நிந்தை அந்த நெருக்கங்கள் மத்தியில் அவங்க உட்கார்ந்து பாடுகளை அனுபவித்து கொண்டே ஜெபம் செய்வாங்க. இல்லை, இயேசு ஒரு நாள் அவரை மாற்றி தருவார் என்பதான ஒரு விசுவாசம் அவர்களுக்கு. ஒரு நாள் பாருங்கள், குடிச்சிட்டு வந்தாரா, நல்லா இதே மாதிரி வழக்கத்தின்படி அடித்து சோறுபில் போய் அப்படியே பெட்டில் படுத்துட்டார். அந்த ஜன்னல் பக்கம்தான் ஒரு பெட்டு இருந்தது. கடற்கரை ஓரத்தில் அவருடைய வீடு, அதாவது அந்த குவார்ட்டர்ஸ், போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குல்ல, அந்த காவல்துறை அதிகாரிகளுக்குன்னு கொடுப்பாங்கள, அது கடற்கரை ஒட்டி இருக்கிற ஒரு பகுதி. ஜன்னலை திறந்தால் கடல் தெரியும், அந்த மாதிரி ஒரு இடம். அவங்க மனைவி பக்கத்து ரூமில் போய் முழங்கால் போட்டு இயேசுவை நோக்கி கண்ணீரோடு ஜெபிக்கிறாங்க. எவ்வளோ நாள் ஜெபிச்சிருக்கிறாங்க, இன்னும் மாற்றலை, இன்னும் இதில் அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கலை, தொடர்ந்து ஜெபிக்கிறாங்க விசுவாசத்தோட, ஆண்டவர் மாற்றி தருவாருன்னு சொல்லி. இவர் திடீர்னு போதை கொஞ்சம் தெளிஞ்சு தூக்கம் தெளிஞ்சு அப்படியே எழும்பினார். விழிச்சு பார்த்தார். பார்த்தாக்கி திடீர்னு ஜன்னல் வழியாக அப்படி எட்டி பார்த்தாரா, அங்கே கடல் தூரத்தில் தெரியும். அந்த கடலுக்குள்ளேருந்து ஒரு சிலுவை அப்படியே எழும்பி வருது.
ராத்திரி இவர் ரூமில் இருக்கார், எல்லாம் இருட்டு, கடல் வந்து அப்படியே அலை அடிக்குது. அவர் பார்க்கும்போது திடீர்னு கடலுக்குள்ளேருந்து ஒரு சிலுவை அப்படியே எழும்பி வர்றதை இவர் பார்க்குறாரு. என்னது கடலுக்குள்ளேருந்து ஏதோ வருதுன்னு பார்த்தா அந்த சிலுவை இவரை நோக்கி வருகிறாரு. பக்கத்தில் வர வர அப்படியே ரத்த சிவப்பாக மாறுகிறாரு. பிளட்டு ஒரு கிராஸ். அது நேராக இவர் வீட்டை நோக்கி அந்த ஜன்னலை நோக்கி அப்படியே வருகிறார். இவருக்குள்ள பயமாக நடுக்கம் வந்து கை கால் நடுங்குதா, இது என்னது நம்ம நோக்கி வருது, எதை நடக்க போகுதுன்னு பார்த்தா அவருடைய மனைவி எங்கன்னு பார்த்தா சத்தம் கேட்குது. பக்கத்து ரூமில் அவங்க வந்து அழுது அழுது ஜெபிக்கிறாங்க. இயேசுவே என் கணவரை ரட்சியும் சந்தின்னு ஜெபிக்கிற சத்தம் கேட்குது. இப்போ அவருக்கு பயத்தில் மாத்திரம் இல்லை, பாவ உணர்வு உண்டாகிட்டு. அந்த சிலுவை அவருக்குள்ளே பாவ உணர்வு உண்டாக்கிட்டு, நீ எவ்வளோ நாள் மனைவி அடிக்க போகிற, எவ்வளோ நாள் குடிகாரனாக இருக்க போகிற, நீ எவ்வளோ நாள் துன்மார்க்கனாக நடப்ப அப்படின்னு ஆண்டவர் உணர்த்துவதை போல் உணர்ந்தோடனே நடுக்கம், ஐயோ நான் பாவி, நான் துன்மார்க்கன், குடிச்சிட்டு மனைவியெல்லாம் இறக்கலாம் அடித்து கொடுமைப்படுத்தணும் ஐயோ அப்படின்ற அந்த பாவத்துக்குரிய தண்டனை எனக்கு வரப்போது போல் இந்த சிலுவை மூலமாக நீ பயந்து பக்கத்து ரூம் மனைவி ஜெபிக்கிறாள், கதவை தட்டினார். போய் பயந்து வேக வேகமாக மனைவி கதவை தட்டி மனைவி கூப்பிட்டு அவங்க என்னதை ஏதோ நீ ஜெபத்தை முடிச்சுட்டு வந்து கதவை திறந்த பயந்து நடுங்கி என்னதுங்கன்னு கேட்டால் சிலுவை வந்து நிற்கிது என் கண் முன்னால், என்ன அந்த ஜன்னல் பக்கமாக நிற்கிது, ஐயோ நான் பாவி, ஆண்டவர் என்னை மன்னிக்கணும், என்னை மன்னிக்கணும், எனக்கு ஜெபம் பண்ணுறியா, எனக்கு ஜெபம் பண்ணுறியான்னு முழங்கால் போட்டார் பாருங்க. கண்ணீரோட மனம் திரும்பி ஆண்டவர் ஒப்பு கொடுத்தார். அன்றைக்கோடு அவருடைய வாழ்க்கை மாறினார். ஆண்டவர் கோணலான எல்லாவற்றையும் சரிப்படுத்தி இன்றைக்கு அவர் வந்து மனைவி அடிக்கிறதில்லை, குடிக்கிறதும் இல்லை, லஞ்சம் வாங்குவதும் இல்லை, நேர்மையான ஒரு காவல்துறை அதிகாரியாக ஆண்டவர் மாற்றிட்டார். இயேசு கோணலானவைகளை செவையாக்குகிறவர். உங்கள் வீட்டில் உங்களுடைய கணவர் கொடுமைப்படுத்துகிறாங்களா, குடிக்கிறாங்களா, அவர் ஒருவரால் மாற்ற முடியாதுன்றாங்களா, இயேசுவால் முடியும். உங்கள் பிள்ளைகள் அல்லது ஒரு பிரச்சனை, ஒரு போராட்டம், ஒரு கடன் பிரச்சனை, ஏதோ ஒன்று தீர்க்க முடியாது, கோணல் ஆகிட்டு அவ்வளோதான் நினைக்கிறீங்களா, இயேசுவால் அதை சரிப்படுத்த முடியும், இயேசுவால் மாற்ற முடியும். சிலர் சொல்ல, உனக்கு போய் இப்படி ஒரு கணவர் அமைஞ்சிருக்கிற அப்படிம்பாங்க, உனக்கு போய் இப்படி ஒரு பிள்ளையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் இந்த மாதிரி கணவர்கிட்ட வந்து உன்னை மாட்டி விட்டார் அப்படின்ற மாதிரிலாம் சிலர் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா? ஒன்னால் தான் அவர் மாற முடியும், ஒன்றை வச்சு தான் அவரை கர்த்தர் மாற்ற முடியும், உங்கள் ஜபந்தான் அவரை மாற்ற முடியும். அதனால் கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அப்படி எடுத்துக்கொள்ளுங்க. நான் என்ன பாவம் செய்தேன், ஏன் எனக்கு இந்த மாதிரி கணவர் நினைக்காதங்க.
உங்களை வச்சு தான் அவரை ரட்சிக்க முடியும். அதுக்காக கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். நீங்கள் விசுவாசத்தோட ஜெபிங்க, கர்த்தர் மாற்றி. இந்த மாதிரி நான் ஊழிய பாதையில் ஆயிரக்கணக்கான சாட்சிகள் பார்த்துருக்கிறேன். என் மனைவியால் தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். நான் துன்மார்க்கனாக இருந்தேன். என் மனைவியனுடைய ஜெபம், என் மனைவியனுடைய சாட்சியான வாழ்க்கை தான் நான் இன்றைக்கி தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன். ஆயிரக்கணக்கான ஆண்கள் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காகத்தான் சில ரட்சிக்கப்பட்ட ஜெபிக்கிற அருமையான பெண்களை கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்கிட்ட ஆண்டவர் துணையாக்கி கொடுப்பார். அது வந்து வேணுக்குன்னு ஆண்டவர் செய்வதில்லை. அந்த ஆத்மா உன் மூலமாக ரட்சிக்கப்படும், உன் ஜெபம் அவ்வளோ வல்லமை உள்ளதுன்னு ஆண்டவருக்கு தெரியும். அதனால் பிரியமானவர்களே, ஜெபத்தை விடாதுங்க, முழங்கால் போடுங்க, ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்கள் ஜெபத்தினால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. சோர்ந்து போகாதங்க. ஆண்டவனுடைய கணவரை ரட்சிப்பார், பிள்ளைகளை ரட்சிப்பார், குடும்பத்தின் தாறுமார்களை மாற்றுவார், கடன் பிரச்சனை நீக்குவார், கோணலான சகல காரியமும் நேராக மாறும். நீங்கள் ஜெபிக்க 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 சகலத்தை ஆண்டவர் மாற்றி தருவதை பார்ப்பீங்க. இப்போ ஜெபிக்கலாமா? விசுவாசிக்கிறீங்களா? அந்த விசுவாசத்தோடு ஜெபிக்கிறீங்களா? ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள், ஆண்டவரே, எனக்கு தந்திருக்கிற நல்ல வாழ்க்கைக்காக ஸ்தோத்திரம். என் கணவர் ரட்சிக்கப்படாதவராக இருந்தாலும் நீர் அவரை ரட்சிக்கும்படிக்கு தான் என்னை கொண்டு வந்து அவரோடு இணைத்திருக்கிறீர். நான் விசுவாசிக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், நான் அவருக்காக உத்தரவாதம் எடுக்கிறேன், நான் அவருக்காக பாரம் எடுத்து ஜெபிக்கிறேன். இப்படி ஒரு பிள்ளை ஆண்டவரை எங்களுக்கு தந்திருக்கிறீர். நான் ஜெபிக்கிறேன், பிள்ளை நீர் மாற்ற முடியும், சரிப்படுத்த முடியும். இப்படி ஒரு பிரச்சனை எங்கள் வீட்டில், ஒரு நெருக்கம், கோணலான காரியம், இதெல்லாம் நீங்கள் சரிப்படுத்த முடியும். நான் விசுவாசிக்கிறேன், நான் ஜெபிக்க ஒப்பு கொடுக்கிறேன், அற்புதத்தை எதிர்பார்க்கிறேன், சரியாக வரைக்கும் நான் ஜெபிக்கிறேன். இப்போ நான் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் கணவர் ரட்சிக்கப்படட்டும், பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற கோணலான சகல காரியங்களை சரியாக்கப்படட்டும், பாவ சாப கிரியைகள் அழிக்கப்பட்டு ஆசீர்வாதம் உண்டாகட்டும், தடைப்பட்டிருக்கிற நன்மைகள் நடக்கட்டும், காரியங்கள் வாய்க்கட்டும். ஆண்டவரை, நிந்தை நெருக்கங்கள் மாறும்படி அற்புதங்கள் நடக்கட்டும். நீர் கட்டாயம் அற்புதம் செய்து எங்களை ஆசீர்வதிக்கிறீர். இன்றைக்கு ஒரு அற்புதத்தை நான் எதிர்பார்த்து ஜெபிக்கிறேன், விசுவாசித்து ஜெபிக்கிறேன். இந்த அற்புதம் நடக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் சரிப்படுத்தி தருகிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார், அற்புதம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் பார்ப்பீங்க, இதே மாதிரி அற்புதம் உங்கள் வீட்டில் நடக்கும். நீங்கள் ஜெபித்த இயேசு அற்புதம் செய்தார்னு சொல்லுவீங்க. ஜெபத்தினுடைய வல்லமை மக்களுக்கு தெரியணும்ல. உங்கள் ஜெபம் அற்புதங்களை கொண்டு வருகிறது. விசுவாசத்தோட அற்புதத்தை எதிர்பாருங்க. ஆமென்.
என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி முழுவதும் நீங்க அனைவரும் பார்த்தீங்களா? குடும்பத்தோட சேர்ந்து சகோதரரோடு கூட இணைந்து நீங்களும் ஜெபித்திருக்கீங்க அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். கட்டாயம் இன்றையிலிருந்து ஆண்டவர் உங்க குடும்பத்துல ஒரு தெய்வீக சமாதானத்தையும் எந்த காரியங்கள்லாம் கோணலா இருக்கோ ஆண்டவர் அதை உங்களுக்கு செவ்வையாக மாற்ற போகிறாரு. சரி நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமா நீங்க பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை, சாட்சிகளை எங்களோடு கூட தெரியப்படுத்த மறந்துடாதீங்க. இதே மாதிரி அடுத்த வாரம் அற்புதத்தின் நேரம் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
This program is sponsored by Sister Rani Meshach and family, Nalumavadi, Thoothukudi. Happy birthday, Miss Aksha Shalom. சங்கீதம் 115:15 படி வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். Brother Kumar and family, Jesus Borewells, Rayappanpatti, Theni. ஏசாயா 49:3 படி நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.